இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. ஜீவ தண்ணீரை ஊற்றும் ஆண்டவரே, ரத்தத்தால் எங்களை கழுவும், தூய்மையாக்கும், விடுதலை தாரும், அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit. எல்லா அசுத்த ஆவிகளும் கட்டி நிர்மூலமாக்கப்படட்டும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit, Father, in the mighty name of Jesus we pray. சமாதானத்தின் ஆவி எங்கள் உள்ளில் ஊடுருவி செல்லட்டும் Father, mighty name of Jesus we pray. Amen. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you my King. Praise you Savior. Praise you Healer. Praise you Redeemer. Amen. இன்னைக்கு வந்து எஸ்ராவின் புத்தகம் பத்தாவது அதிகாரத்துல வந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இங்க வந்து சில ஒரு மிக முக்கியமான விஷயம், நான் வந்து சரியா புரிஞ்சுக்காத ஒரு, நம்ம சமூகத்துல சரியா புரிஞ்சுக்காத ஒரு விஷயம். எஸ்ராவின் புத்தகம் பத்தாவது அதிகாரத்துல மூணாவது வசனமாக இருக்கட்டும், ஒன்பதாவது அதிகாரத்துல நாலாவது வசனமா இருக்கும் வசனமாக இருக்கட்டும், ரெண்டுத்துலயும் நீங்க பார்க்கும்போது ஒரு மிக முக்கியமான விஷயம், ஆண்டவரின் வார்த்தையை நம்ம கேட்கும்போது எந்த விதத்துல நமக்கு ஒரு எந்த விதத்துல எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம சிந்திப்போம், தியானிப்போம். எஸ்ராவின் புத்தகம் முதல்ல ஒன்பதாவது அதிகாரத்துல நாலாவது வசனம் வாசிங்க. அதே நேரத்துல பத்தாவது அதிகாரத்திலையும் மூணாவது வசனம் ரெண்டும் வாசிக்கிறீங்களா?
இஸ்ரேலின் கடவுளின் வார்த்தைகளுக்கு அஞ்சிய யாவரும் அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வந்தவர்களின் குற்றத்திற்காக என்னை சூழ்ந்து நின்றனர். நானோ மாலை பலி நேரம் வரை செயலற்று அமர்ந்திருந்தேன். ஆகவே என் தலைவரின் அறிவுரைக்கும் கடவுளின் கட்டளைகளுக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பத்திற்கும் ஏற்ப அப்பெண்கள் அனைவரையும் அவர்களின் பிள்ளைகளையும் அகற்றி விடுவோம் என்று நம் கடவுளோடு உடன்படிக்கை செய்வோம். திருச்சட்டத்திற்கு ஏற்ப இது செய்யப்படட்டும். ஆமேன்.
ஒன்பதாவது அதிகாரத்திலையும் மூணாவது வசனமும் சரி, பத்தாவது அதிகாரத்துல சாரி ஒன்பதாவது அதிகாரம் நாலாவது வசனம், பத்தாவது அதிகாரத்துல மூணாவது வசனம் எல்லாம் வந்து ஆண்டவரின் வார்த்தைக்கு அஞ்சுவது. அது இங்கிலீஷ்ல போட்டிருக்கோம், trembling at the word of God, commandment of God. கட்டளை, ஆண்டவர் கட்டளைக்கு ஒரு அஞ்சுவது, ஒரு நடுக்கம். அது ஒரு அதுக்கு ஒரு முக்கியத்துவத்தை வந்து இந்த காலகட்டத்துல அந்த அளவுக்கு இல்லை, ஒரு முக்கியத்துவம் கிடையாது. ஆண்டவருடைய இரக்கத்தை நம்ம அதிகமா வந்து நம்ம நிறைய தியானித்திருக்கோம் தியானித்திருக்கிறோம். ஒரு தேவையான விஷயம். ஆண்டா ஆண்டவர் இரக்கம் வாய்ந்தவர்ன்றது மட்டும் கிடையாது, ஆனா ஆண்டவரோட ஒரு Majesty of God சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. எந்த அளவுக்கு ஒரு வல்லமையானவர் அப்படின்றத நம்ம வந்து சரியா புரிஞ்சுக்கலாம், சரியா நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சரியா நம்ம புரிஞ்சுக்கல. முக்கியமான ஒரு வசனம் வந்து ஆண்டவரோட வல்லமை எவ்வளவு எவ்வளவு பெரியவர், எவ்வளவு வல்லமையானவர், எவ்வளவு ஆஹ் அவரோட வல்லமை எவ்வளவு பெருசு அப்படின்னு சொல்லி நம்ம அதான் அந்த அளவுக்கு தியானிப்பது கிடையாது. அது உள்ள வந்து நம்ம உள்ள செல்லல, உள் உள்ளத்திற்கு வந்து அந்த அளவுக்கு அது செல்லல. நம்ம வந்து கடவுளை வந்து சில பேர் வந்து எப்படின்னா பக்கத்துல ஒரு நண்பர் மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப இது வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி அஞ்சுல அஞ்சாவது வசனம் நம்ம வந்து வாசித்தோம் அப்படின்னு சொன்னா இது ஓரளவுக்கு நமக்கு புரியும். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி அஞ்சாவது அதிகாரத்துல ஐந்தாவது வசனம் வாசிக்கிறீங்களா?
உமது மாண்பின் மேன்மையையும் மாட்சியையும் வியத்தகு உம் செயல்களையும் நான் சிந்திப்பேன். ஆமீன்.
ஆமென். அவரோட மாட்சியை நம்ம அந்த அளவுக்கு சிந்திப்பது கிடையாது. அதுதான் இன்னைக்கு முக்கியமா நம்ம தியானிக்க போற விஷயம். ஆண்டவர் வார்த்தைக்கு நம்ம அஞ்சணும். அவர் அது அவரோட மாட்சி நம்ம புரிஞ்சாதான் அதை நம்ம அஞ்ச முடியும். அந்த உள்ளத்துல அந்த ஒரு இது இருக்கும், ஒரு பயம் இருக்கும். ஏசாயா அறுபத்தி ஆறாவது அதிகாரத்துல இரண்டாவது வசனம். ஏசாயா அறுபத்தி ஆறாவது அதிகாரத்துல இரண்டாவது வசனம். இதெல்லாம் ஆண்டவர் உருவாக்குனது. யாரை வந்து கடவுள் வந்து கண்ணோக்குகின்றார், யாருக்கு வந்து அவர் வந்து அதிகமான ஆசிரியர் கொடுப்பார், இதுல போட்டிருக்கும். ஏசாயா அறுபத்தி ஆறுல ரெண்டாவது வசனம் வாசிக்கிறீங்களா?
இவை அனைத்தையும் என் கைகளே உண்டாக்கின, இவை யாவும் என்னால் உருவாகின என்கிறார் ஆண்டவர். எளியவரையும் உள்ளம் வருந்துபவரையும் என் சொல்லுக்கு அஞ்சுபவரையும் நான் கண்ணோக்குவேன். ஆமீன்.
ஆமென். அவர் சொல்லுக்கு நம்ம அஞ்சுவது கிடையாது. அவரோட மாட்சி நம்ம அந்த அளவுக்கு புரிஞ்சது கிடையாது. இது உங்களுக்கு தெளிவா ஒரு நிகழ்வு, சில நிகழ்வுகள் வழியாக புரிஞ்சு கொள்வது புரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஒரு விஷயம் சொல்றேன், முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன். பல விதத்துல பல நிகழ்வு வழியா சொல்லலாம், ஆனா இந்த ஒரு நிகழ்வுல உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். இயேசு ஆண்டவர் இந்த உலகத்தில் இருக்கும் போது, மனிதராக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, இறப்பதற்கு முன்னாடி யாரோட ரொம்ப க்ளோஸா இருந்தாரு நினைக்கிறீங்க? யாரோட இருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த ஒரு நபர் யார் அப்படின்னு சொல்லி யாருன்னு நினைக்கிறீங்க? யாரோட ரொம்ப நெருக்கமாக இருந்தார்? உங்க சிந்தனை என்ன? அவரோட சீடர் யோவான். யோவான் வந்து இயேசு ஆண்டவரோட மார்ல அவர் சாய்ந்திருந்தார் அப்படின்னு போட்டு யோவான் நற்செய்தி பதிமூணாவது அதிகாரத்துல இருபத்தி மூன்றாவது வசனம் வாசிக்கிறீங்களா? யோவான் நற்செய்தி பதிமூணாவது அதிகாரத்துல இருபத்தி மூன்றாவது வசனம் வாசிக்கிறீங்களா?
சீமோன் பேதுரு அவருக்கு சைகை காட்டி, இயேசுவின் சீடருள் ஒருவர் அவர் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்தார். அவர் மேல் இயேசு அன்பு கொண்டிருந்தார். ஆமீன்.
எந்த அளவுக்கு வந்து ஆண்டவரோட நெருக்கமாக இருந்தார்னா ஆண்டவரோட மார்பு பக்கத்துல அவர் சார்ந்து இருந்தார். அவர் வந்து ஆண்டவரோட ஹார்ட் பீட், அவரோட உள்ளத்தை வந்து நேசித்து இருந்தார். யோவான் ரொம்ப நெருக்கமாக இருந்தார். அந்த அளவுக்கு ஒரு க்ளோஸான இருந்த ஒரு மனிதர் அவரு தான் வந்து சீடர்கள்ல வந்து யார் எல்லாரும் வந்து மறைசாட்சியாக அவங்க உயிரை கொடுத்தாங்க. யோவான் மட்டும்தான் அவர் மறைசாட்சி ஆகல. ஆனா ஆண்டவருக்காக நிறைய துன்பத்தை அனுபவித்தார், உண்மைதான். ஆனா எந்த அளவுக்கு ஒரு நேசித்து இருந்தார் இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். திருவெளிப்பாடு ஒன்னாவது அதிகாரம் பார்த்தேன். ஒன்னாவது அதிகாரத்துல அது திருவெளிப்பாடு யோவான் சீடர் யோவான் எழுதுனதுதான். அவரு இயேசு ஆண்டவர் அவரோட முழு மாட்சியில மகிமையில அவர் பார்க்கும்போது ஆஹ் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வந்து தியானிக்க வேண்டிய ஒரு விஷயம். திருவெளிப்பாடு ஒன்னாவது அதிகாரத்துல பதிமூணுல இருந்து பதினேழு வரைக்கும் செத்தவரை போல் இயேசு ஆண்டவர் காலடியில அவர் விழுந்திருக்கின்றார். வாசிக்கிறீங்களா? திருவெளிப்பாடு ஒன்னாவது அதிகாரத்துல பதிமூணுல இருந்து பதினேழு.
அவற்றின் நடுவே மா அவற்றின் நடுவே மானிட மகனை போன்ற ஒருவரை பார்த்தேன். அவர் நீண்ட அங்கியும் மார்பில் பொன் பட்டையும் அணிந்திருந்தார். அவருடைய தலைமுடி வெண் கம்பளி போலும் உறைபனி போலும் வெண்மையாயிருந்தது. அவருடைய கண்கள் தீப்பிழம்பு போல சுடர்விட்டன. அவருடைய காலடிகள் உலையில் இட்ட வெண்கலம் போல பளபளத்தன. அவரது குரல் பெரும் வெள்ளத்தின் இரைச்சலை ஒத்திருந்தது. அவர் தம் வலக்கையில் ஏழு விண்மீன்களை கொண்டிருந்தார். இருபுறமும் கூர்மையான வாள் ஒன்று அவரது வாயிலிருந்து வெளியே வந்தது. அவரது முகம் நண்பகல் கதிரவனைப் போல் ஒளிர்ந்தது. நான் அவரை கண்டபொழுது செத்தவனைப் போல அவரது காலில் விழுந்தேன். அவர் தமது வலக்கையை என் மீது வைத்து சொன்னது, அஞ்சாதே, முதலும் முடிவும் நானே, வாழ்பவரும் நானே. இறந்தேன், ஆயினும் இதோ என்றென்றும் வாழ்கின்றேன். சாவின் மீதும் பாதாளத்தின் மீதும் எனக்கு அதிகாரம் உண்டு. ஆமீன்.
ஆமேன். செத்தவரை போல் இயேசு ஆண்டவரோட முழு வல்லமையோட அவர் பார்க்கும்போது செத்தவனை போல் இயேசு ஆண்டவரோட காலடியில அவர் விழுந்திருக்கின்றார். அவரோட நம்மளை வந்து அவர் பக்கத்திலே போறதுக்கு நம்ம வந்து தயக்கப்படுவோம். ஆனா நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவரை அணுகி வருவது எந்த விதத்துல அணுகி வருகின்றோம்? நம்ம வந்து சில நம்ம ஆண்டவர் கொடுக்க வேண்டிய ஒரு மதிப்பை நம்ம கொடுக்கறது கிடையாது. சில பேர் ஆண்டவர்கிட்ட கோச்சிக்கிறது, ஆண்டவர் திட்டுறது கூட சில பேருக்கு சொல்லி கேட்டிருக்க. ஆண்டவர்கிட்ட கோச்சிக்கிறது எல்லாம் ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். எல்லாம் தப்பும் நம்ம மேலதான். ஆனா நம்ம மேல இருக்கிற தப்பை வந்து நம்ம சிந்திக்கிறது கிடையாது.
ஆனா ஆண்டவர் மேல கோச்சிக்கிறது ஆண்டவர் ஏதோ ஆஹ் என்ன சொல்லணும்னா தாழ்நிலையில வந்து நம்ம ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதை நம்ம சரியா கொடுக்கறது கிடையாது. உண்மையான ஆராதனை பவுல் சொல்றாரு பாருங்க, எபிரேயர் புத்தகம் பன்னெண்டாவது அதிகாரத்துல இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது, அவர் அணுகி வரும்போது எந்த விதத்துல அணுகி வரணும் அப்படின்னு சொல்லி அவரு வெளிப்படுத்துகின்றார். எபிரேயர் புத்தகம் பன்னெண்டாவது அதிகாரத்துல இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வாசிக்கிறீங்களா?
ஆதலில் அசைக்க முடியாத அரசை பெற்றுக்கொண்ட நாம் நன்றி உள்ளவர்களாய் இருப்போம். நன்றி உணர்வோடும் இறை பற்றோடும் அச்சத்தோடும் கடவுளுக்கு உகந்த முறையில் அவருக்கு வழிபாடு செய்வோம். ஏனெனில் நம் ஆண்டவர் அழி அழிக்கும் நெருப்பு போன்றவர். ஆமீன்.
ஆமீன். ஒரு அச்சம் கிடையாது நமக்கு. ஆண்டவரை அணுகி வரும்போது எந்த விதத்துல வரணும், நன்றியோட ஒரு உள்ளத்தோட நம்ம வரணும். அந்த நேரத்துல நன்றியும் கிடையாது. ஆஹ் அது அவருக்கு ஏற்றபடியான ஒரு பலியை செலுத்தணும் அப்படின்னு சொன்னா ஒரு அச்சம் இல்லாத ஒரு பலி வந்து ஏற்றபடி ஒரு ஆ அண்ட் ரெவரன்ஸ் இங்கிலீஷ்ல இன்னும் பியூட்டிஃபுல்லா போட்டிருக்கோம். அவரை பார்த்து அப்படியே பிரம்மாண்டமா நிற்கிறார் அவர் வந்து. அவருக்கு நம்ம அந்த அளவுக்கு ஒரு ஆராதனை, ஒரு அவருக்கு ஏற்றபடியான ஆராதனை கொடுக்கணும். ஏஞ்சல்ஸ் ஓட வல்லமை உங்களை நான் முன்னாடி சொல்லியிருக்கிறேன். ஒரு ஏஞ்சல் வந்து ஒன்றரை லட்சம் பேரை வந்து கொலை செய்யறதை நம்ம பார்த்திருக்கோம். One point eight five lakhs அப்படி பார்த்திருக்கிறோம். அதை விட அதெல்லாம் வந்து சாதாரணமான ஒரு ஏஞ்சல். ஆனா ஆண்டவர் பக்கத்துல இருக்க நெருக்கமாக இருக்கின்ற ஏஞ்சல்ஸ் யாரும் பார்த்தாங்க செராபிம்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டவர் வந்து ஒரு நெருப்பும் நெருப்பு போல இப்ப நம்ம வாசிச்சோம். அது ஆண்டவர் பக்கத்துல நெருக்கமாக இருக்கின்ற ஏசாயா ஆறாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே வல்லமையான ஏஞ்சல்ஸ் ஆண்டவர் நெருக்கமா இருக்கு. செராபிம்கள் வந்து ஆண்டவர் பக்கத்துல இருக்கும்போது அவங்க எப்படி இருக்காங்கன்னு அவங்கள கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏசாயா ஆறாவது அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து அஞ்சு வாசிக்கிறீங்களா? கவனிக்க வேண்டிய பல விஷயங்கள்.
உசியா அரசர்
பஸ்
உசியா அரசர் மறைந்த ஆண்டில் மிகவும் உயரமானதோர் அரியணையில் ஆண்டவர் அமர்ந்திருப்பதை நான் கண்டேன். அவரது தொங்கலாடை கோவிலை நிரப்பி நின்றது. அவருக்கு மேல் சேராபீன்கள் சூழ்ந்து நின்றன. ஒவ்வொருவருக்கும் ஆறு இறக்கைகள் இருந்தன. ஒவ்வொருவரும் இரண்டு இறக்கைகளால் தம் முகத்தை மூடிக்கொண்டனர். இரண்டு இறக்கைகளால் தம் கால்களை மூடி மறைத்தனர். மற்ற இரண்டால் பறந்தனர். அவர்களுள் ஒருவர் மற்றவரை பார்த்து, படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளது என்று உரத்த குரலில் கூறிக்கொண்டிருந்தார். கூறியவரின் குரல் ஒலியால் வாயில் நிலைகளின் அடித்தளங்கள் அசைந்தன.
கோவில் முழுவதும் புகையால் நிறைந்தது. அப்பொழுது நான், ஐயோ, நான் அழிந்தேன், ஏனெனில் தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான், தூய்மையற்ற உதடுகள் கொண்ட மக்கள் நடுவில் வாழ்பவன் நான். படைகளின் ஆண்டவராகிய அரசரை என் கண்கள் கண்டனவே என்றேன். ஆமீன்.
ஆமீன். ஆண்டவரை வந்து அவங்க நோக்கி நிற்கிறாங்க. ஆண்டவருக்கு பக்கத்துல இருக்கிறவங்க இந்த செராபீம்கள். ஆனா கவனிச்சிங்களா, அவங்க முகத்தை ரெண்டு ரெக்கைகளாக அவங்க வந்து மூடி வச்சிருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு ரெக்கைகளால அவங்க காலை வந்து அவங்க மூடி வச்சிருக்காங்க. எதனால? ஆண்டவர் வந்து அந்த அளவுக்கு தீயா நிற்கின்றார், அந்த அளவுக்கு ஒரு தூய்மையாக இருக்கின்றார், அந்த அளவுக்கு வந்து பிரகாசமாக வல்லமையா இருக்கின்றார். அதை இன்னும் ஆழமாக தியானிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்காது. ஆனா அதுல அற்புதங்கள், அது அற்புதமான ஒரு பிரம்மாண்டமா நிற்கிறாங்க. அது மெடிடேட் பண்ண வேண்டிய விஷயம், தியானிக்க வேண்டிய விஷயம். ஃபர்ஸ்ட் முதல்ல திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி அஞ்சுல அஞ்சு வாசிச்சோம்னா அது மாதிரி தியானிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த விஷயம், இந்த வசனங்கள்லாம் தியானிக்க. ஏசாயா இல்ல சாரி திருவழிபாடு ஐந்தாவது அதிகாரத்துல, சாரி நாலாவது அதிகாரம் ஐந்தாவது அதிகாரம், நாலாவது அதிகாரத்தை பாத்தீங்கன்னா அதுல விண்ணக தந்தை ஆராதிப்பது அங்க இருக்கும். ஐந்தாவது அதிகாரத்தை பாத்தீங்கன்னா இயேசு ஆண்டவரோட ஆராதனை அங்க போட்டிருக்கும். நாலாவது அதிகாரத்துல சராபிம்களை பத்தி அவங்க வர்ணிச்சிருப்பாங்க. ஆனா சராபிம் என்ற பேரே அங்க இருக்காது. ஆண்டவருக்கு தான் மேலான ஆராதனை, ஆண்டவரோட சிந்தனை மட்டும் நமக்கு மனசுல இருக்கணும். அவங்க அத்தனை கண்கள் இருக்கு, இத்தனை ரெக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாதுன்றதுக்காக செராபிம் என்ற பேரை அங்க வந்து பயன்படுத்தவில்லை. இன்னும் ஆழமான ஒரு புரிதலுக்கு போனோம் நம்ம. ஆஹ் ஆண்டவர் எந்த எந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இருக்கின்றார். அவர் கேள்வி கேட்கறதுக்கும் அவர்கிட்ட கோச்சிக்கிறதுக்கும் அவர் வந்து நேர்மையானவர், அவருக்கு வந்து தூய்மையானவர். அவர் தவறு, அவருக்கு அவர்கிட்ட தவறு தவறை செய்ய மாட்டார். அதை புரிஞ்சுக்கணும். எது செய்தாலும் நம்ம வாழ்க்கையில நன்மை மட்டும்தான் அவர் செய்வார். நன்மை மட்டும் சிந்திக்கின்றவர். அவருக்கு வந்து தீமை செய்ய சிந்திக்க வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. மலாக்கியின் புத்தகம் ஒன்னாவது அதிகாரத்துல ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் வாசிப்பாங்க. அவர் சொல்றார், நம்ம கொடுக்குற மதிப்பு பத்தாது, சுத்தமா வந்து ரொம்ப தவறா நம்ம வந்து ஆண்டவர் அணுகி வருகின்றோம் அப்படின்னு சொல்லி. மலாக்கியின் புத்தகம் ஒன்னாவது அதிகாரத்துல ஆறுல இருந்து ஒன்பது வாசிக்கிறீங்களா?
மகன் தன் தந்தைக்கு மதிப்பு தருவான், பணியாளன் தன் தலைவனுக்கு மதிப்பு மரியாதை செலுத்துவான். நான் தந்தையானால் எனக்குரிய மதிப்பு எங்கே? நான் தலைவனானால் எனக்கு நீங்கள் அஞ்சாதது ஏன் என்று தமது பெயரை அவமதி அவமதிக்கும் குருக்களாகிய உங்களை படைகளின் ஆண்டவர் கேட்கிறார். நீங்களோ உமது பெயரை எவ்வாறு அவமதித்தோம் என்கிறீர்கள். என் பலிபீடத்தின் மேல் தீட்டான உணவை படைத்து என்னை அவமதித்தீர்கள். நீங்களோ எவ்வாறு நாங்கள் உம்மை களங்கப்படுத்தினோம் என்கிறீர்கள். ஆண்டவரின் பலிபீடத்தை அவமதிக்கலாம் என்றல்லவோ நினைக்கிறீர்கள். குருடானவற்றை பலியிடுகிறீர்களே, அது தவறில்லையா? நொண்டியும் நோயுமாய் கிடந்தவற்றை பலியிட கொண்டு வருகிறீர்கள், அது குற்றமில்லையா? அவற்றை உன் மாநில தலைவனுக்கு கொடுத்துப்பார். அவன் உன்னை குறித்து மகிழ்ச்சி அடைவானோ? உனக்கு ஆதரவு அளிப்பானோ என்கிறார் படைகளின் ஆண்டவர். இப்பொழுது இறைவன் நம்மீது இரக்கம் காட்டுமாறு அவர் திருமுன் இறைஞ்சி நில்லுங்கள். நீங்கள் இத்தகைய காணிக்கையை கொடுத்திருக்க உங்களுள் யாருக்கேனும் அவர் ஆதரவு அளிப்பாரோ என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆமீன்.
ஆமீன். ஆறாவது வசனத்தை வாசிப்பாரு. ஒரு அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மதிப்பு. இப்ப இந்த காலகட்டத்துக்கு கொடுக்குற மதிப்பை பத்தி அவர் பேசல. அந்த காலகட்டத்துல, பழைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அப்பா இருக்கிறாங்கன்னா நடந்து வரும்போது எழுந்து நிற்பாங்க, அது ஒரு மரியாதை இருக்கும். இந்த காலகட்டத்துல அதை பத்தி பேசல அவர். ஒரு ஒரு அற்புதமான ஒரு முக்கியமான ஒரு முக்கியத்துவத்தை நம்ம கொடுப்பது கிடையாது. உம் கோயில போய் ஒரு காணிக்கை கொடுக்கணும்னா அஞ்சு ரூபா பத்து ரூபா, அதுக்கு மேல கொடுத்தோம்னா அது பெரிய விஷயம். அன்னைக்கு ஏதோ பெருசா பெரிய அற்புதம் நடந்திருக்கு. ஆனா ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஜபிக்கும் போதும் அவருக்கு கொடுக்க வேண்டிய உரிய மரியாதை கொடுக்கறது கிடையாது. அது நம்ம உள்ள வந்து ஒரு அன்பு இருந்துச்சுன்னா, ஐயோ ஆண்டவர் நீங்க ரொம்ப சூப்பர், அவர் இப்படி இப்படி இப்படின்னு சொல்லி வர்ணிச்சு ஜபிக்கிறோம். ஆனா ஏதாவது பிரச்சனைகள் வந்ததுன்னா ஆண்டவர் வந்து திட்டுறதுக்கும் நம்ம வந்து தயக்கப்படுறது கிடையாது. அப்படி கிடையாது. அவருக்கு உரு கொடுக்க வேண்டிய உரிய மரியாதையோட நம்ம வந்து ஆண்டவரை அணுகி வரணும். அது ஒரு முக்கியமான விஷயம். அது ஆண்டவர் இந்த காலகட்டம் நம்ம இரக்கத்தை வந்து நம்ம தியானிக்கின்றோம், அதிகமா தியானிக்கின்றோம். அது ஒரு தேவையான விஷயம். ஆண்டவர் இரக்கம் வாய்ந்தவர். எவ்வளவு பாவம் செய்தாலும் நம்ம வந்து அவர் தள்ளி விட மாட்டார். அவர் வந்து இரக்கத்தை காட்டுவார். உண்மைதான், அது தவறு கிடையாது, அதுவும் கரெக்ட் தான். ஆனா அவர் இரக்கம் மட்டும் கிடையாது, இரக்கத்தை விட அவர் இரக்கம் வாய்ந்தவர்னு போட்டிருக்கோம். ஆனா அவரு தூயவர் தூயவர் தூயவர்ன்றது மூன்று வாட்டி சொன்ன விஷயம் அவரோட தூய்மையை தான், அவரோட வல்லமை, அவரோட தூய்மையை வந்து அணுகி நம்மளால வர முடியாது. அந்த அளவுக்கு தூய்மையானவர் யோபு. அவர் அவரு பல விதமான குற்றச்சாட்டை வந்து நான் வந்து தவறு செய்யல அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை எழுப்புகின்றார். யோபுக்கு வந்து ஆண்டவர் கொடுக்கிற பதிலை வந்து வாசிப்பார். யோபின் புத்தகம் நாற்பதாவது அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து பத்து. இதெல்லாம் வந்து தியானிக்க வேண்டிய விஷயம். அந்த முழு அதிகாரத்தை உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது தியானி. யோபின் புத்தகம் நாற்பதாவது அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து பத்து. நமக்கு ஆண்டவர்கிட்ட வந்து குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் வந்து நேர்மையானவர். அவர் நன்மை மட்டும்தான் சிந்திப்பார். நம்ம வாழ்க்கை நன்மை மட்டும்தான் விரும்புகின்றார். எந்த எந்த கஷ்டமான சூழ்நிலை, எல்லா கஷ்டமான எந்த சூழ்நிலை வழியாகவும் நமக்கு நன்மை, மிகுதியாக நன்மை வந்து அவர் செய்வார். கடைசியில யோபின் வாழ்க்கையில இரண்டு மடங்கான ஆசீர்வாதத்தை அவர் பெற்றார்.
எவ்வளவு துன்பம் இருந்தாலும் எல்லா துன்பம் வழியாகவும் அவர் நன்மையாக மாற்றக்கூடியவர், சாட்சியாக மாற்றக்கூடியவர். யோபின் புத்தகம் நாற்பதாவது அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து பத்து வாசிக்கிறீங்களா?
பின்பு யோபை பார்த்து ஆண்டவர் கூறினார், குற்றம் காண்பவன் எல்லாம் வல்லவரோடு வழக்காடுவானா? கடவுளோடு வாதாடுபவன் விடையளிக்கட்டும். யோபு ஆண்டவர்க்கு கூறிய மறுமொழி, இதோ எளியேன் யான் இயம்புவதற்குண்டோ? என் வாயை கையால் பொத்திக் கொள்வேன். ஒரு முறை பேசினேன், மறுமொழி உரையேன். மீண்டும் பேசினேன், இனி பேசவே மாட்டேன். ஆண்டவர் சூறாவளியினின்று யோபுக்கு அருளிய பதில், வீரனைப் போல் இடையை இறுக்கி கட்டிக்கொள், வினவுவேன் உன்னிடம், விடை எனக்கு அளிப்பாய். என் தீர்ப்பிலேயே நீ குற்றம் காண்பாயா? உன்னை சரியென காட்ட என் மீது குற்றம் சாட்டுவாயா? இறைவனுக்கு உள்ளது போல் உனக்கு கை உண்டோ? அவர் போன்று இடி குரலில் முழங்குவாயோ? சீர் சிறப்பினால் உன்னை அணி செய்து கொள், மேன்மையையும் மாண்பினையும் உடுத்திக்கொள். ஆமீன்.
ஆண்டவரோட நம்ம குற்றம் கண்டுபிடிப்பதற்கோ இது நம்ம செய்யக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நம்ம அது செய்யக்கூடாது. ஆண்டவரே எனக்கு புரியல இந்த சூழ்நிலையன்னு சொல்லுங்க, ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார். ஏன்னா இது வந்து இந்த சூழ்நிலை வந்து இந்த சூழ்நிலை வழியாக உங்களை அணுகி வருவதற்கு, இந்த கஷ்டமான இந்த வேதனையான சூழ்நிலை வழியாக உங்களை அணுகி வருவதற்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லுங்க, உதவி செய்வார். ஆனா குற்றச்சாட்டை நம்ம எழுப்பக்கூடாது. எந்த சூழ்நிலையிலையும் வந்து குற்றச்சாட்டை எழுப்பக்கூடாது ஆண்டவர்கிட்ட. இது வரைக்கும் அந்த மாதிரி செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்கணும். ஆஹ் யோ தொடக்க நூல் ஒன்னாவது அதிகாரம் ரெண்டாவது அதிகாரத்துல மனிதனை படைக்கின்ற ஒரு ரெண்டு சூழ்நிலைகளை நம்ம பாக்குறோம். யோ இது தொடக்க நூல் ஒன்னாவது அதிகாரம் இரண்டாவது அதிகாரத்துல வேற வேற விதத்துல வந்து மனிதனை படைத்திருப்பான். கடவுள் வந்து வேற வேற விதத்துல வந்து மனிதனை படைத்திருக்கிறார். ஒன்னாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா வார்த்தையால மட்டும்தான், வேற ஒரு விஷயமும் இல்லை. அவரோட வார்த்தை எந்த அளவுக்கு முக்கியம் நம்ம புரிஞ்சுக்கல. அந்த வார்த்தையை அவர் கேட்கும் போது நம்ம எந்த அளவுக்கு வந்து ஒரு பயம் இருக்கணும், ஒரு அச்சம் இருக்கணும், நம்ம அதை கீழ்ப்படிவதற்கு எல்லா முயற்சியும் நம்மளால விடாமுயற்சி செய்யணும். அதெல்லாம் அந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய வல்லமை வாய்ந்த விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்கலாம், நியூக்ளியர் பாம்பு பல விஷயங்கள் இருக்கலாம். ஆனா அதை விட வல்லமை வாய்ந்தது அப்படின்னு சொன்னா திருப்பாடல் நூத்தி முப்பத்தி எட்டு ரெண்டாவது வசனம் எடுத்து வாசிப்பார். ஆண்டவரின் நாமம், ஆண்டவரின் வார்த்தை, இதை விட வல்லமையான விஷயங்கள் வேற எதுவுமே கிடையாது. இந்த வார்த்தை வழியாக தான் இந்த உலகத்தில் அவர் அனைத்து விஷயங்களும் அவர் படைத்திருக்கிறார். திருப்பாடல் நூத்தி முப்பத்தி எட்டுல இரண்டாவது வசனம் வாசிக்கிறீங்களா? திருப்பாடல் நூத்தி முப்பத்தி எட்டு இரண்டாவது வசனம்.
உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ்பணிவேன். உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். ஏனெனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் உம் வாக்கையும் மேன்மையுறச் செய்துள்ளீர். ஆமீன்.
ஆமீன். அவரோட நாமம் யார் நாமம்? இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமமும் ஆண்டவரோட வார்த்தையும் இதோட மேலான ஒரு விஷயம் வேற எதுவுமே கிடையாது. உயிருள்ள வார்த்தை. தொடக்க நூல் ஒன்னாவது அதிகாரத்துல இருபத்தி ஏழாவது வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. ஆண்டவர் மனிதனை எப்படி படைக்கின்றார்? அவருக்கு ஏதாவது மண் ஏதாவது தேவையா? இல்ல, வார்த்தையால படைக்கின்றார். எல்லாம் வல்ல கடவுள். ஆஹ் அவருக்கு வந்து வேற ஒரு விஷயமும் தேவையே கிடையாது. ஒரு நொடியில தான் வந்து எல்லா விஷயமும் வந்து படைக்கப்படுகின்றது. ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் போட்டு போனா எல்லாம் ஒரு நொடியில வந்து ஒரு வார்த்தையால அவர் படைத்திருக்கார். அவ்வளவு வல்லமை வாய்ந்தவர். அவருக்கு ஒரு விஷயமும் ஒரு ஒரு பொருளே தேவை கிடையாது. ஒரு பொருள் இல்லாம அவர் வந்து எல்லாமே படைத்தார். ஆனா சில விஷயங்கள் நம்ம சும்மா ஏதாவது சில சின்ன விஷயங்கள் ஏதாவது செஞ்சோம்னா நம்ம பெரிய விஷயங்கள் படைத்திருக்கணும்னு நினைக்கிறோம். உண்மையான படைப்பின் ஆண்டவர் அவர் தான். தொடக்க நூல் ஒன்னாவது அதிகாரத்துல இருபத்தி ஏழு வாசிக்கிறீங்களா?
கடவுள் தம் உருவில் மனி மானிடரை படைத்தார். கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். ஆமீன்.
ஆமீன். இதே ரெண்டாவது அதிகாரத்துக்கு போய் பாத்தீங்கன்னா அது எந்த மாதிரி போட்டிருக்கும், எந்த மாதிரி போட்டிருக்கும் வாசிப்பாரு. ஏழாவது வசனத்துல அவருக்கு மண்ணு தேவைப்படுகின்றது. அவர் வந்து அதுல வந்து ஊதி படைக்கின்றார் அப்படின்னு போட்டிருக்கோம். எதனால இந்த மாதிரி இரண்டாவது அதிகாரத்துல அந்த மாதிரி போட்டிருக்கோம்? எதனால பாத்தீங்கன்னா ஒரு குயவனை போல், ஒரு குயவனை போல் வந்து ஆஹ் மனிதனை அவர் படைக்கின்றார். ஒரு ஆஹ் அந்த அளவுக்கு ஒரு க்ளோஸா ஒரு அப்பாவை போல் வந்து அவர் இங்க செயல்படுகின்றார் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி வந்து ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தையில சொல்லியிருக்கிறார். தொடக்க நூல் இரண்டாவது அதிகாரத்துல ஏழாவது வசனம் வாசிக்கிறீங்களா?
அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் நிலத்தின் மண்ணால் மனிதனை உருவாக்கி அவன் நாசிகளில் உயிர் மூச்சை ஊத மனிதன் உயிருள்ளவன் ஆனான். ஆமீன்.
ஆமீன். விடுதலை பயண நூல்ல மோசே வந்து விண்ண தந்தை கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஆண்டவர் கேட்கிற, மோசே வந்து கேட்கிற ஒரு விஷயம், உங்க நாமம் என்ன, உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். அதுக்கு கடவுள் கொடுக்கிற பதில் முக்கியமான ஒரு விஷயம். இரண்டு பேர்களை அவர் சொல்றாரு பாருங்க. விடுதலை பயண நூல் மூன்றாவது அதிகாரத்துல பதிமூணுல இருந்து பதினஞ்சு. ஒன்னா ஒன்னாவது பேர் வந்து ஒன்னாவது அதிகாரத்தோட ஒப்பிட்டு பார்க்கலாம். இரண்டாவது பேரு இரண்டாவது அதிகாரத்தை ஒப்பிட்டு நம்ம பார்க்க முடியும். வாசிக்கிறீங்களா? விடுதலை பயண நூல் மூன்றாவது அதிகாரத்துல பதிமூணுல இருந்து பதினஞ்சு.
மோ மோசே கடவுளிடம், இதோ இஸ்ரேல் மக்களிடம் சென்று உங்கள் மூதாதையரின் கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார் என்று நான் சொல்ல அவர் பெயர் என்ன என்று அவர்கள் என்னை வினவினால் அவர்களுக்கு என்ன சொல்வேன் என்று கேட்டார். கடவுள் மோசேயை நோக்கி, இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்றார். மேலும் அவர், நீ இஸ்ரேல் மக்களிடம் இருக்கின்றவர் நானே என்பவர் என்னை உங்களிடம் அனுப்பினார் என்று சொல் என்றார். கடவுள் மீண்டும் மோசேயை நோக்கி பின்வருமாறு கூறினார். நீ இஸ்ரேல் மக்களிடம் உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார் என்று சொல். இதுவே என்றென்றும் என் பெயர். தலைமுறை தலைமுறையாக என் நினைவு சின்னமும் இதுவே. ஆமீன்.
முதல் வசனம், நான் நானாகவே இருக்கின்றேன். எனக்கு வந்து தொடக்கமும் ஒரு முடிவும் கிடையாது. Is an everlasting God அப்படின்ற மாதிரி. நான் அப்படின்றத யாரும் நம்ம சொல்லிக்க முடியாது. நம்மளாம் வந்து நம்மளே அவருக்கு வந்து ஒரு படைப்போ ஒரு இதுவும் கிடையாது. இரண்டாவது ஒரு தகப்பனாக அவர் விசுவாசமானவர் அப்படின்னு சொல்லி அவர் வெளிப்படுத்துகின்றார். ஆஹ் அவரு ரெண்டு விதமான விதத்திலையும் நம்ம வந்து அவரை பார்க்கணும். உம் தகப்பனாக அப்படின்னு சொல்லும் போது அந்த காலகட்ட தகப்பனா அந்த அளவுக்கு ஒரு மரியாதையும் நம்ம கொடுக்கணும். ஆனா ரெண்டுமே நம்ம செய்யறது கிடையாது. ஒரு எல்லாம் வல்ல கடவுள் அப்படின்றத நம்ம உணர்வது கிடையாது. அந்த திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, நூத்தி நாற்பத்தி ஆறு, நூத்தி நாற்பத்தி ஏழு, அதுல இருக்கிற அஞ்சு கடைசி அஞ்சு ஆஹ் திருப்பாடல்கள் எடுத்து வாசிச்சு பாருங்க. ஆண்டவர் எல்லாமே துதி பாடல்கள் மட்டும்தான். ஆண்டவர் துதிக்கின்ற எந்த விதத்துல துதிக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி அதை வாசித்து தியானித்து பாருங்க. உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது ஓரளவுக்கு புரியும். அதனால அது வந்து ஆண்டவர் வந்து ஆராதிக்கின்ற வேற முறை முறை எப்படி இருக்கணும், ஒரு அச்சத்தோட ஆண்டவரோட வார்த்தை அப்படின்னு சொன்னா அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து, bible ல நிறைய விஷயம் அவர் சொல்லியிருப்பாரு, அதெல்லாம் நம்ம எப்படி செய்ய முடியும்? அவர் வந்து சொல்லிட்டு போயிடுவாரு, அது அந்த காலத்துக்கு அப்படின்னா அது எப்படி ஆண்டவரே எந்த விதத்தை அதை எப்படியா அதை வந்து கடைபிடிக்கணும், ஆண்டவர் உங்க சித்தமா உறுதியா அது கடைபிடிக்கணும்ன்றதுதான். நான் இது எப்படி கடைபிடிக்க எனக்கு உதவி செய்யுங்க. இது வந்து ஆழத்துல புரிந்து கொள்ள எனக்கு வந்து கிருபை எனக்கு தாங்க. பல வார்த்தைகளை நம்ம வந்து வாசிச்சு அது உதாசீனப்படுத்தி நம்ம போறோம். ஆன்மாவின் கண்ணாடி அது ஆண்டவரின் வார்த்தை. அதுக்கான உரிய ஒரு மரியாதை அச்சத்தோட நம்ம வாசிச்சு அதை கீழ்ப்படிந்து நம்ம விசுவாசத்தில் ஆழமான ஒரு விசுவாசத்தை நம்ம கீழ்ப்படிந்து நம்ம செவி சாய்த்து ஆண்டவரோட இரக்கம் மட்டும் இல்ல, ஆண்டவர் தூய்மையை புரிந்து கொண்டு அவர் தூய்மைக்கு வருவதற்காக நம்ம முயற்சி செய்து ஆண்டவரின் பிள்ளைகளாக மாற நம்ம அதுக்காக படிகள் எடுக்கணும். இன்னும் ஆழமான உணர்வு, அது அதுக்கு ஒரு ஆழமான ஒரு உணர்வு நமக்கு தேவை.
நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, உள்ளத்தை அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவரே, உம் ரத்தத்தால் எங்களை கழுவும், ஒவ்வொருத்தரையும் கழுவும் ஆண்டவரே. அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும். Bind and cast every unclean spirit, Father, in the mighty name of Jesus, we pray. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும். உங்கள் மகிமை, உங்கள் மாட்சியும் புரிந்து கொள்ள உங்களுக்கு வந்து ஆழமான உணர்வு எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. உங்களை அணுகி வரும்போது உரிய உங்களுக்கு மரியாதையை கொடுக்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றும். உரிய மரியாதையை கொடுப்பது உள்ளத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. உங்க வார்த்தை எல்லா வார்த்தைக்கும் கீழ்ப்படிவது கிருபை எங்களுக்கு தாரும். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, my King. Praise you, Savior. Praise you, Healer. Praise you, Redeemer. Amen. God bless you.